முந்தினோர் அநேகர் பிந்துகிறார். நீயோ மகனே அழைக்கப்பட்டாய், முடிவு பரியந்தம் போராட. நீயோ மகளே அழைக்கப்பட்டாய், மற்றோரை ஆயத்தம் செய், அதற்கே மகனே அழைக்கப்பட்டாய்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். சிலுவை என்ற தலைப்பில் ஏழு நாட்களை முடித்த நாம் இந்த எட்டாவது நாட்களுக்குள் வரும்படியாக ஆண்டவர் நம்ம கொடுத்த மகா பெரிய கிருபைக்காக கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். சிலுவையை பற்றிய உபதேசம், சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது. அதை ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பெலனாய் இருக்கிறது என்று ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே ஆக்கியோன் இப்படியாய் எழுதுகிறார். சிலுவையை பற்றிய உபதேசம், சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்கள், அதாவது கிறிஸ்துவை அறியாதவர்கள், கிறிஸ்துவை நேசிக்காதவர்கள், கிறிஸ்துவுக்கு தூரமாய் இருக்கிறவர்களை அவர்கள் என்ன சொல்லப்படுகிறது? கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது. எனவே இந்த சிலுவையை குறித்த உபதேசம் சில மக்களுக்கு அது பைத்தியமாக தெரிகிறது. ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களோ, கிறிஸ்துவை அண்டி வாழ்கிறவர்களோ, கிறிஸ்துவ ரட்சிப்படைந்தவர்களோ, கிறிஸ்துவின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டவர்களுக்கோ அது தேவ பலனாயிருக்கிறது. ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்ட நாம் அது ஒரு பெரிய தேவ பலன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொன்னது போல ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது தேவ பலனாய் இருக்கிறது. ஆனால் சிலுவையின் உபதேசத்தை புற மதத்தினரோ ஒருவேளை அதை அறியாதவர்களோ அது அவர்களுக்கு என்னவாய் இருக்கிறது? கெட்டு போகிறவர்களுக்கு அது பைத்தியத்தை போல தோன்றுகிறது. எனவே ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. எனவே சிலுவையை பற்றிய உபதேசம் நமக்கு ரட்சிப்பின் அனுபவத்தை தருகிறது. அது தேவ பலனாய் இருக்கிறது. ஜெபம். ஆண்டவரே, இந்த சிலுவையின் உபதேசம் எங்களுக்கு ரட்சிப்பின் அனுபவத்தை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஆமென். இந்த எட்டாவது பகுதியை எனது திருச்சபையை சேர்ந்த எனது இனிய நண்பர் சுந்தரராஜன் அவர்களும் திருமதி வசந்தா சுந்தரராஜன் அவர்களும் இந்த பகுதியை தாங்குவதற்காக கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவரை துதிக்க, அவரை போற்ற கர்த்தர் நமக்கு கொடுத்த நல்லதொரு வாய்ப்புக்காக நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். சுந்தர்ராஜன், வசந்தா அவருடைய மகன் தூர தேசத்தில் இருப்பதற்காக நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். அருமையான மகளுக்கும் மருமகனுக்கும் என மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துதலையும் கூட நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே அந்த குடும்பத்தை வெகுவாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்கள் திருச்சபையை சார்ந்த சுந்தர்ராஜன், திருமதி வசந்தா சுந்தர்ராஜன் அருமையான மகனுக்காக, மகளுக்காக, மருமகனுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த எட்டாவது பகுதியை அவர்கள் இந்த ஜெபத்தின் காணிக்கையின் மூலமாய் தாங்குவதற்காக நான் நன்றியோடு கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் தாமே அந்த குடும்பத்தை ஒவ்வொரு நாளும் விசேஷ விதத்தில் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.